எப்போ நீங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணணும் அப்படின்னா, இந்த பிரச்சனை அதிகமா இருக்கும் பொழுதோ அல்லது யூரின் ஃப்ளோ வந்து ரொம்ப அதிகமா போகும் பொழுதோ, சின்ன சின்ன விஷயங்கள் செய்யும் பொழுதும் உங்களுக்கு வந்து யூரினரி ஃப்ளோ வந்து அதிகமாகுது அப்படின்னாலோ, நீங்க வந்து உடனடியா டாக்டரை கன்சல்ட் பண்ணி என்ன காரணத்தினால இந்த பிரச்சனை வருது அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு நீங்க சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். எல்லா லேடிஸ்க்கும் சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது சரி செய்யக்கூடிய ஒரு உடல்நிலை மாற்றம் மட்டுமே. சோ தயங்காம நீங்க முறையான உடற்பயிற்சி, எடை குறைத்தல், சரியான முறையில தண்ணி குடிக்கிறது, இது எல்லாமே நீங்க பண்றீங்க, சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நீங்க இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வந்து சந்தோஷமா வாழலாம். இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு symptomatic and constitutional homeopathic medicines ஹெல்ப்ஃபுல்லாவே இருக்கும். ஸோ இந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்கு அப்படின்னா நீங்க தயங்காம ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஹோமியோ டாக்டரை நேர்ல கன்சல்ட் பண்ணி சரியான முறையில ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வந்து நீங்க சந்தோஷமா வாழலாம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு நீங்க தன்னம்பிக்கையும் ஆறுதலும் இந்த அட்வைஸும் கொடுத்து அவங்கள சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க சொல்லுங்க. இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவந்து சந்தோஷமா வாழுங்க. நன்றி, வணக்கம்.